அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம என்ன வாத்தலையில இருக்கிற காத்தவராயன் கோயிலுக்கு வந்திருக்கோம். காத்தவராயன் வாழ்ந்த பகுதி அந்த வாத்தலை கிராமம் தான் சொல்லப்படும். காஞ்சியில அருள்பாலிக்கும் காமாட்சி அம்மன் கோயிலிலும் சரி, கிராமங்கள்ல அமைஞ்சிருக்கிற காமாட்சி அம்மன் கோயில்களிலும் சரி, முதன்மையான காவல் தெய்வமா வழிபடப்படுபவன் காத்தவராயன். காத்தவராயனை வழிபட்ட பிறகுதான் காமாட்சி அம்மனை வழிபட வேண்டும் அப்படின்ற வழக்கம் தொன்று தொட்டு நடைமுறையில இருக்கு. காவல் தெய்வமான காத்தவராயன் அனுமதி இருந்தால் மட்டுமே காமாட்சி அம்மனின் அருள் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. காமாட்சி அம்மன் கோயில்கள் அனைத்திலும் காத்தவராயனை அடையாளப்படுத்தும் கழுமரம் மற்றும் பலிபீடம் அமைந்திருக்கிறத நம்ம பார்க்கலாம். காத்தவராயனை ஒரு கழுமரமாக வைத்திருப்பதன் பின்னணியில ஒரு துயரம் மிகுந்த காதல் கதை ஒன்று இருக்குது. காத்தவராயன் பதினான்காம் நூற்றாண்டில் திருச்சிக்கு அருகில் வாழ்ந்திருந்த காவல்காரன். அப்போதே காதலில் புரட்சி செய்து தண்டிக்கப்பட்டவன். மரணத்திற்கு பிறகு சாமியாகி பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு காவல் தெய்வமா விளங்குபவன் தான் நம் காத்தவராயன். முக்கொம்பு அருகே காவிரியின் வடகரையில் அமைஞ்சிருக்கிற வாத்தலை கிராமம். இந்த கிராமத்தில் தான் காத்தவராயன் கோயில் அமைஞ்சிருக்கு. காத்தவராயனுக்காக அமைக்கப்பட்டிருக்கும் கோயில்களில் முதன்மையானது இந்த கோயில் தான். இங்கிருந்து தான் பிடிம எடுத்து சென்று மற்ற கோயில்கள் காத்தவராயனுக்காக எழுப்பப்பட்டிருக்கு. காத்தவராயன் வாழ்ந்த இந்த ஊர் தான் அவனுக்கு பூர்வீகமான ஊரு. காத்தவராயன் கோயிலை அணைத்து சென்றபடி ஓடிக்கொண்டிருக்கும் ஐயாறு கொல்லிமலையிலிருந்து நீர் திரண்டு வருகிறது அப்படின்னு கிராமத்தவர்கள் சொல்றாங்க. ஐயாறுக்கும் காவிரிக்கும் இடையில தான் நம்ம காத்தவராயன் கோயில் அமைஞ்சிருக்கு. பெரிய முண்டாசு, பார்த்தாலே பயத்தை ஏற்படுத்தும் கண்கள், மிரட்டும் மீசை என்று நின்று கொண்டிருக்கும் காத்தவராயன் தன் கையில் பூச்செண்டை வைத்திருப்பார். அந்த பூச்செண்டு காதலின் அடையாளமா கருதப்படுது. அந்த பூச்செண்டின் மீது கிளி ஒன்று அமர்ந்திருக்கிறது. அவனுக்கு இரு பக்கமும் இரண்டு பெண்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒருத்தி சிவப்பு நிற பட்டுடுத்தியவள் ஆரியமாலா, மற்றொருத்தி கரும்பச்சை நிற பட்டுடுத்தியவள் ஓந்தாயி. மூவருக்கும் வலப்புறத்தில் பெரியண்ணனும் இடப்புறத்தில் மதுரை வீரனும் காத்தவராயன் என்று காவல்காரர்களுக்கு உரிய தோரணையுடன் நின்று கொண்டிருக்காங்க. இவர்களில் பெரியண்ணன் காத்தவராயனின் மாமன். கழுமரத்தில் காத்தவராயன் தொங்கிய போது அதன் கழுத்து தூண்டிலை அவிழ்த்து விட்டவர். ஆனால் காத்தவராயனுக்கு தொடர்பே இல்லாத மதுரை வீரன் அருகில் இருக்க காரணம் காத்தவராயனை போலவே பஞ்சமர் குலத்தில் பிறந்து உயிர் விட்டவன்.
காவல்காரனாக இருந்த காத்தவராயன் காவல் தெய்வமாக மாறிய கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். சேப்பிளையார் நாடுகாவல் பணியை செஞ்சுட்டு வந்திருக்காரு. அவருக்கு நீண்ட காலமா குழந்தைகள் எதுவும் இல்லாம இருந்திருக்கு. அவரும் அவருடைய மனைவியும் சிவபெருமானை நோக்கி தங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இருந்திருக்காங்க. அவ்வாறு இருக்கும் சமயத்துல ஒரு சமயம் அவரு காட்டு பக்கம் நடந்து சென்றுட்டு இருக்க பொழுது ஆண் குழந்தை காட்டு வழியை தரையில இருக்கிறத பாக்குறாரு. தன்னந்தனியாக இருக்கும் அந்த குழந்தைய வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து சேப்பிளையாரும் அவரோட மனைவியும் தங்களுக்கு இறைவன் கொடுத்த குழந்தையா நினைச்சு பராமரிச்சு வளர்த்துட்டு வர்றாங்க. பஞ்சம குடும்பத்தில் பிறந்து சேப்பிளையாளால் வளர்க்கப்பட்ட பரிமணம் அப்படின்ற பெயர்ல வளர்க்கப்படுறார். பரிமணம் தான் காத்தவராயனுடைய பெயர். அப்பாவை போலவே காவல் பணியை செஞ்சுட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாம கிணறி வாசிப்பதுல மட்டும் இல்லாம சில மந்திர தந்திரங்களிலும் மாயாஜால வித்தைகள் செய்வதிலும் வல்லவரா காத்தவராயன் விளங்கிட்டு வர்றாரு. அதே காலகட்டத்துல வேதியர் குல ஆரியமாலா வளர்ந்துட்டு வர்றாங்க. காத்தவராயனோட கிணறி வாசிப்புல மயங்குற ஆரியமாலா ஆரியமாலாவும் அவரும் காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது ஊர் மக்கள் அனைவருக்கும் தெரிய வந்துருது. வேற வழி இல்லாம அவங்கள அழைச்சிட்டு ஊரை விட்டே ஓடிடுறாரு. கோயில் இருக்கும் ஆற்றங்கரை அந்த பகுதியில தான் முதலைப்பாறை அப்படின்ற இடத்துலதான் ஆரியமாலாவை மறைச்சு வச்சிருக்காரு. பஞ்சமர் குலத்துல பிறந்த ஒருத்தன் வேதியர் பெண்ணை கல்யாணம் செஞ்சு அழைச்சிட்டு போனதை திருச்சிராப்பள்ளி நாட்டை ஆண்ட பூரசங்கர அரசங்கிட்ட சொல்றாங்க. அந்த கால சாஸ்திரப்படி ஆரிய பூராசன் இந்த காதலை ஏத்துக்க மறுக்கிறான். காத்தவராயனை இழுத்துக்கிட்டு வந்து கழுவேற்றும்படி ஆணையிடுகிறான். காவல் வீரர்களும் அரசனோட கட்டளைக்கு இணங்க காத்தவராயன் தேடி கண்டுபிடிச்சு வந்து பாச்சூர்ல கழுமரம் ஏத்தி கொன்னுடுறாங்க. காத்தவராயன் செத்ததை கேட்ட ஆரியமாலாவும் மூர்ச்சியாகி வீழ்ந்து செத்துடுறாங்க. கூடியிருக்க மக்கள் எல்லாம் இனிமேட்டு இவங்க ரெண்டு பேரும் தான் எங்களுடைய காவல் தெய்வம் அப்படின்னு காத்தவராயனையும் ஆரியமாலாவையும் ஊர் மக்கள் வணங்க ஆரம்பிக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாம காத்தவராயன் கழுமரம் ஏறினதுக்கு புராண கதையும் ஒன்று சொல்லுவாங்க. காத்தவராயன் கழுவேற்றப்பட்ட கதை அவனோட முன் ஜென்மத்தோட தொடர்புடையது அப்படின்னு ஒரு கதை சொல்வதுண்டு. பார்வதி தேவி காமாட்சியா பூமியில பிறவி எடுக்கிறாங்க. அவங்களுக்கு காவல் இருந்தவன் காத்தவராயன். பார்வதி தேவி உதவி செய்ய சப்த கன்னிகளும் பிறவி எடுக்கிறாங்க. காத்தவராயன் சப்த கன்னியர்கள் மேல காதல் கொள்கிறான். அதனால் அவன் ஏழு பிறவிங்க எடுத்து ஒவ்வொரு பிறவியிலும் சப்த கன்னியரில் ஒருத்தியை காதலிச்சு கழுவேறணும் அப்படின்னு பார்வதி தேவி அவனுக்கு சாபம் கொடுத்துடுறாங்க. அப்படி இந்த பிறவியில் சப்த கன்னியரியான ஆரியமாலா என்பவளை காதலித்து கழுவேறினான். அவர் கழுவேறின இடத்துக்கு பேர் பாச்சூர். பாச்சூர் கிராமம் வாத்தலையிலிருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அங்குதான் காத்தவராயன் கழுமரம் ஏற்ற கழுமேடை இருக்குது. காத்தவராயன் ஏறிய அறுபது அடி கழுமரமும் இன்னைக்கும் இருக்குது. ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதம் பௌர்ணமியின் போது காத்தவராயன் கழுமரம் ஏறும் விழா நடைபெற்று இந்த இடத்தில் காத்தவராயனுக்காக கோயில் இருக்கிறது. ஆனால் இங்கு சிலை இல்லை, மாறாக ஒரு பிடி மண்ணையே காத்தவராயனாக வணங்கிட்டு வராங்க. காத்தவராயனுக்கு நடுகல் ஒன்றையும் நட்டு வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். நாம இன்னைக்கு காத்தவராயனோட கதையை தெரிஞ்சுக்கிட்டோம். காத்தவராயன் வாழ்ந்த பகுதியும் பார்த்திருப்பீங்க. மேலும் இது போன்ற வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.